ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஒருவரை ஒருவர் தேறி அறிகிலர். ராகம் ஹிந்தோளம், தாளம் கண்ட ஏகம்.
ஒருவரை ஒருவர் தேடி அறிகிலர் மத விசார ஒரு குண வழியுறாத பொறியாளர். ஒருவரை ஒருவர் தேடி அறிகிலர் மத விசார ஒரு குண வழியுறாத பொறியாளர். உடலது சதமெனாடி களவு பொய் கொலைகளாடி உடனமனரகில் வீழ்வர் அது போக்கில். உடலது சதமெனாடி களவு பொய் கொலைகளாடி உடனமனரகில் வீழ்வர் அது போக்கில். வரும் ஒரு வடிவமேவி இருவினை கடலுளாடி மறைவரின் அணைய கோலம் அதுவாக. வரும் ஒரு வடிவமேவி இருவினை கடலுளாடி மறைவரின் அணைய கோலம் அதுவாக. மருவிய பரமஞான சிவகதி பெருக நீர் வடிவுற அருளி பாதம் அருள்வாயே. மருவிய பரமஞான சிவகதி பெருக நீர் வடிவுற அருளி பாதம் அருள்வாயே. திரிபுரம் எரிய வேட சிலை மதன் எரிய மூட திருவிழி அருள்மெய்ஞான குருநாதர். திரிபுரம் எரிய வேட சிலை மதன் எரிய மூட திருவிழி அருள்மெய்ஞான குருநாதர். திரு சரஸ்வதி மகேசுவரி இவர் தலைவர் போத திருநடமருளும் நாதர் அருள்பாலா. திரு சரஸ்வதி மகேசுவரி இவர் தலைவர் போத திருநடமருளும் நாதர் அருள்பாலா. சுரபதி அயனுமாலும் முறையிட அசுர கோடி துகலழ விடுமையான அயிலோனே. சுரபதி அயனுமால் முறையிட அசுர கோடி துகலழ விடுமையான அயிலோனே.
சுகபுர மகள் மணாளன் என மறை பலவும் ஓதி தொழமுது பழனி மேவு பெருமாளே. சுகபுர மகள் மணாளன் என மறை பலவும் ஓதி தொழமுது பழனி மேவு பெருமாளே. மருவிய பரமஞான சிவகதி பெருக நீர் வடிவுற அருளி பாதம் அருள்வாயே. மருவிய பரமஞான சிவகதி பெருக நீர் வடிவுற அருளி பாதம் அருள்வாயே. சுகபுர மகள் மணாளன் என மறை பலவும் போதி தொழமுது பழனி மேவு பெருமாளே. சுகபுர மகள் மணாளன் என மறை பலவும் ஓதி தொழமுது பழனி மேவு பெருமாளே.
ஒருவரை ஒருவர் தேறி அறிகிலர். பழனி திருப்புகழ். ஒருவரை ஒருவர் தேறி அறிகிலர் மதவிசாரர். ஒருவர் சொல்வதை மற்றொருவர் என்னதென்று தேர்ந்து அறிய மாட்டாதவர்களாகிய மதவிசாரர்களும், ஒரு குண வழியுறாத பொறியாளர், ஒரு கொள்கை வழியிலே நிலைத்து நிற்காத மனத்தினை உடையவர்களுமான மக்கள், உடலது சதமே நாடி, இந்த உடல் என்றும் நிலைத்து நிற்கும் என எண்ணி, களவு பொய் கொலைகளாடி உற, களவும் பொய்யும் கொலையும் செய்து கொண்டே வந்து கடைசியிலே நமன் நரகில் வீழ்வர், யமலோகத்து நரகத்திலே வீழ்வார்கள். அது போய் பின் அந்த நிலை போன பிறகு வரும் ஒரு வடிவமேவி இருவினை கடலுள் ஆடி மறைவரின் அனைய கோலம் அதுவாக ஏற்படும் ஒரு உருவத்தை அடைந்து நல்வினை தீவினை என்னும் இரு வினைகளாம் கடலிலே உழைந்து மறைந்து போவர். இத்தகையது கோலம் அவ்வாறாக அடியேன் அங்கனம் எல்லாம் அலையாமல் மருவிய பரம ஞான சிவகதி பெருக நீரு வடிவுற அருளி பாதம் அருள்வாயே. பொருந்திய பரம ஞானமயமான சிவகதியை பெற திருநீற்றை நல்ல நிலையை நான் பெற எனக்கு அருளி உனது திருவழியை தந்தருளுவாயாக. திரிபுரமெரிய வேழை செலேமதன் எரிய மூரல் திருவிழி அருள் மெய்ஞான குருநாதன். திரிபுரம் எரிந்து வீழவும் கரும்பு வில்லை கொண்ட மன்மகன் எரிந்து வீழவும் புன் சிரிப்பாலும் திருக்கண்களாலும் அருள் புரிந்த மெய்ஞான குருநாதனும் திரு சரஸ்வதி மகேஸ்வரி இவர் தலைவர் ஓத, லக்ஷ்மி சரஸ்வதி மகேஸ்வரி ஆகிய இவர்களது தலைவர்களாகிய திருமால் பிரம்மா ருத்ரன் என்பவர்கள் ஓதிப் போற்ற திருநடமருளுநாதன் அருள்பாலா.
திருநடம் புரியும் நாதனும் ஆன சிவபெருமானருடைய குழந்தையே, சுரர்பதி அயனும் மாலும் முறையிட அசுரர் கோடி துகள் எழவிடு மெய்ஞான அயிலோனே. தேவர் தலைவனும் பிரம்மனும் மாலும் ஓலமிட அசுர கோடிகள் தூளாகுமாறு செலுத்திய மெய்ஞான வேலாயுதனே, சுக குரமகள் மணாளன் என மறை பலவும் ஓதி தொழ முது பழனிமேவு பெருமாளே. அருள்பாலிக்கும் சுகம்பாலிக்கும் குரமகள் வள்ளியின் மணவாளன் என்று வேதங்கள் பலவும் போற்றி செய்து புகழ பழமை வாய்ந்த பழனியிலே வீற்றிருக்கும் பெருமாளே, சிவகதி பெற பாதமருள்வாயே.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.